அன்பான மக்களே, நம்மளோட லட்சுமி பிரியா கிட்ட இருந்து செம்ம அப்டேட் வந்திருக்குங்க. பேக் டு பேக் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றாந்தேதி மலேசியா போகிறாங்க இல்லையா, ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி மகாநதி டீமாக வந்து விஜய், காவேரி, அப்புறம் டேரக்டர், அவங்க ஒய்ஃப் எல்லாமே போகிறாங்க இல்லையா. அதுக்காக நான் வரேன், நீங்களும் வாங்க, சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணலாம், ஃபன் பண்ணலாம், அழகான விஷயங்கள் நிறைய பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. நம்மளோட லட்சுமி பிரியா அவ்வளோ அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. அவங்க ஸ்பீச் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது, ஸோ செம்மையாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ விஷயங்கள் அவங்க வந்து வர்ற மலேசியா வர்றதுக்கு அவ்வளோ ஆசையோடு அவ்வளோ ஆர்வத்தோடு அவங்க வந்து பேசுகிறாங்க. அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி மலேசியாவை வீடியோ, அதாவது ஒரு எக்ஸிபிஷனுக்கு போகிறாங்க இல்லையா, அந்த இதை அதை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. நிஜமாவே லட்சுமி பிரியா வந்து சூப்பர் தாங்க. எனக்கு அவ்வளோ அதை தான் சொல்ல வரேனே, அவங்களோட ஸ்பீச்சுக்கு நான் வந்து அடிமை அப்படின்னு தான் சொல்லுவேன். அவ்வளோ அழகாக வந்து பேசுவாங்க, அவங்கள அவ்வளோ அழகாக வளர்த்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்த ஒரு குட்டியாக ஒரு மேக்கப் வீடியோ மாதிரி வந்து போட்டிருக்காங்க. அது வந்து நைட்டி போட்டு உட்காந்துருக்காங்க. அது அழகாக வந்து கலாய்ச்சிட்டு அவங்களே வந்து செம்மையாக வந்து மேக்கப் போட்டுட்டு அவங்களாம் ஃபன் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அது பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. இது நான் தான் மேக்கப் போட்டுட்ருக்கேன், நானே மேக்கப் போட்டுட்டு பண்ணிகிட்ருக்கேன். நைட்டியில் கேர்ள்ஸ்லாம் வந்து நிறைய நைட்டியில் தான் இருப்பாங்க. நைட்டியோட ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து போட்டிருக்காங்க. அது செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம லட்சுமி பிரியா வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பார்க்குற போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க. செம்ம விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளோட சைடுலேருந்து சொல்லணும். அவ்வளோ அவ்வளோ பயங்கர ஹாப்பியாக, அவ்வளோ ஜாலியாக, அவ்வளோ ஃபன்னாக, அவ்வளோ ஒரு செம சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. மலேசியா போகிறாங்க. அதுக்கப்புறமா வந்து நிறைய வீடியோ, அதாவது நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு ஒரு குட்டி ரீல்ஸ் மாதிரி பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதோட பிடிஎஸ் வருது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கணும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா?